அதிக புரதம் நிரம்பிய ஸ்நாக்ஸ் வகைகளை எப்படி செய்யலாம் என பார்க்கலாம் வாங்க. பச்சை பயறு அல்லது மூங்கில் பருப்பில் வைட்டமின் ஏ, பி, சி மற்றும் இ மற்றும் கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்கள் நிறைந்துள்ளன. மூங் டால் சீலாஸ் உங்கள் புரத உள்ளடக்கத்தை அதிகரிக்க ஒரு சுவையான வழியாகும், ஏனெனில் இது உங்களை முழுமையாக வைத்திருக்க உதவுகிறது, எடை குறைக்க உதவுகிறது மற்றும் வளர்சிதை மாற்றம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துகிறது. கொண்டைக்கடலை அல்லது சனாஸ் நார்ச்சத்து, பொட்டாசியம், வைட்டமின் சி மற்றும் B-6 ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். அவர்கள் ஒரு கோப்பைக்கு 39 கிராம் புரதத்தையும் வழங்குகிறார்கள். இது உங்களை ஆற்றலுடனும் நீண்ட நேரம் முழுமையாகவும் வைத்திருக்கவும் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. பனீர் டிக்கா புரதத்தின் சிறந்த சைவ மூலமாகும். இது எடை இழப்புக்கான சிறந்த சிற்றுண்டியாகும். இது தசைகளை உருவாக்க உதவுகிறது மற்றும் உங்கள் எலும்புகள் மற்றும் பற்களை பலப்படுத்துகிறது. சோயா கட்லெட்டுகள் புரதங்கள், ஐசோஃப்ளேவோன்கள் மற்றும் கால்சியம் நிறைந்த துண்டுகளால் தயாரிக்கப்படுகின்றன. இது ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை தடுக்கலாம் மற்றும் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். வேர்க்கடலை சாட் மிகவும் ருசியானது, நிரப்புதல் மற்றும் ஊட்டச்சத்து அடர்த்தியானது. இது உங்களை அதிக திருப்தியுடன் உணர வைக்கிறது. பிற்பகல் வேளையில் ஏற்படும் மந்தநிலைக்கு அல்லது உங்கள் பசியை விரைவாக போக்குவதற்கு ஏற்றது. நார்ச்சத்துடன் ஆரோக்கியமான புரதம் மற்றும் கொழுப்புகள் நிறைந்துள்ளது. இது நீங்கள் நீண்ட நேரம் முழுதாக உணர உதவுகிறது. கடின வேக வைத்த முட்டைகள் ஒரு சிறந்த மாலை நேர சிற்றுண்டியை உருவாக்குகின்றன. மேலும் அவை ஊட்டச்சத்து அடர்த்தியான குறைந்த கலோரி உணவாகும். அவை அதிக புரதம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை மெலிந்த தசை வெகுஜனத்தை உருவாக்குவது உட்பட பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கலாம். சத்து என்பது புரதத்தின் ஆற்றல் மையமாகும். இது நீரேற்றம், ஊட்டச்சத்து மற்றும் நிரப்புதல். இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, அஜீரணம் மற்றும் அமிலத்தன்மையை நீக்குகிறது மற்றும் கொழுப்பை குறைக்கிறது. இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் சத்து ஆற்றல் அளவை அதிகரிக்கிறது மற்றும் எடை இழப்பை அதிகரிக்கிறது. வறுத்த மக்கானாக்கள் புரதம் மற்றும் வைட்டமின்களால் நிரம்பியுள்ளன. இது உங்களுக்கு ஆற்றலை அளிக்கிறது மற்றும் நாள்பட்ட அழற்சி மற்றும் இறந்த திசு மீளுருவாக்கம் ஆகியவற்றிற்கு உதவுகிறது. மக்கானாக்களில் கலோரிகள் குறைவாக உள்ளன. அவை நீண்ட நேரம் நிரம்பியதாக உணரவும் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கவும் உதவும்.